ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா soori அவர்களுடைய ஓட்டிங் போடவே இல்லை அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி அவர்கள் vote போட வரும்போது கையில் பேண்டேஜ் போட்டிருந்தாரு. அதுக்கான பின்னணி என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு soori அவர்களை பற்றி பார்த்தலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா soori அவர்கள் அவரோட ஏரியா சாலிகிராமத்தில் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. பட் ஓட்டோட பூத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் நேம் இருக்குது. பட் இவருடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியல் லிஸ்ட்லேயே கிடையாது, ஓட்டிங் லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து புகார் தெரிவிச்சிருக்காருன்னா, அது மட்டும் இல்லாமல் மீடியாவுக்கும் சொல்லியிருக்காரு, நான் ஓட்டு எல்லா வருஷமும் போட்டுட்டு தான் இருக்கேன், பட் இந்த ஒரு வருஷம் மட்டும் எப்படி என்னோட நேமு vote லிஸ்ட்லேருந்து மிஸ் ஆச்சு அப்படின்ற விஷயம் தெரியல, பட்டியலேருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சாகணும், இதுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு அவங்க கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகிட்ட இந்த விஷயமும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த தடவை அவரால் ஓட்டு போட முடியாதுன்ற விஷயம் அவருக்கு வருத்தம் அளிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தொகுதியில் நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேம் இல்லை அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போகிற ஸ்லிப் மட்டும் கிடைச்சிருக்கான்ற விஷயத்தும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் பாப்போம் என்னென்னலாம் நடக்க போகுது, இதுக்கப்புறம் என்னென்னலாம் இதுக்கு ரீசன் சொல்ல போகிறாங்க. ஒருவேளை மறுபடியும் ஓட்டு போடாத இவங்களுக்கு இன்னொரு புல்லிங் டேட் வைப்பாங்களா, அதாவது ஓட்டு போடுற டேட் ஏதாச்சும் மென்ஷன் பண்ணுவாங்களான்ற விஷயம் பார்ப்போம். நிறைய பிரபலங்கள் இந்த vote போட முடியாமல் ஒரு சில பேர் எஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திரைப்பட நடிகை சோபனா அவர்களுக்கும் இதே issue தான் நடந்திருக்குன்னு இருக்காங்க. நம்மளோட soori sir அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு issue நடந்திருக்கு, vote போட முடியல அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நம்மளுடைய தளபதி அவர்கள். ஸோ தளபதி அவர்கள் ஓட்டு போட வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு வைப்பை கிரியேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் போன வாட்டி அவர் vote போட வரும்போது சைக்கிளில் வந்தார். இந்த வாட்டி அவருக்கு கண்டிப்பாக வைப் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழக தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவர் ஓட்டு போட வர நேரம் பார்த்து கரெக்டாக மீடியா எல்லாரும் அவங்க வீட்டு முன்னாடியே சூழ்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு பூவெல்லாம் போட்டு ரொம்பவே தடபுடலாக வரவேற்பும் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீடியாக்காரங்க கண்டிப்பாக விட மாட்டாங்கன்ற விஷயம் தெரியும். ஸோ கண்டிப்பாக அவர் மொத்தமாக நோட்டீஸ் பண்ண வகையில் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஒட்டிருப்பார். அந்த பிளாஸ்டிக்கு என்ன காரணம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் தளபதி 69 படத்துக்காக ஷூட்டிங்கில் இருக்கும் போது அங்கே ஏதோ சின்ன issue நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பவர் தான் சோசியல் மீடியாவும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தளபதி அவர்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஸோ கண்டிப்பாக ஓட்டு போட்டாகணும் ஜனநாயகத்துக்காகன்றதுக்காக ஓட்டு போட்டுட்டு வந்து அவருடைய கெத்தை காட்டியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வகையில் பல பிரபலங்கள் ஓட்டு போட்டு அவங்க ஒரு விழிப்புணர்வாகவும் இருந்திருக்காங்க, நிறைய பேரும் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம்.